வரான் ஓட்ட வண்டியிலே.
டேய் மாப்பிள்ளை எல்லாம் தள்ளி போய் உட்காரு. அங்கே போய் உட்காரு. எப்படி உட்காருது மாப்பிள்ளை? பக்கத்துல உட்காரணும். என்ன பொண்ணு பிடிக்கலையா? ரெண்டு பேரும் ஆத்து நல்ல ஓலை வெட்டுமா தெரியல உங்களுக்கு. போடு.
ஓலை கீஞ்சி போச்சாடா பையன்.
டேய் மந்திரம் சொல்லி முடிக்கலாம், சைலண்டா இருக்கணும்.
மோ எல்லாம் பேசுறவங்களாம் இப்பயே பேசிட்டீங்க, சிரிக்கிறவங்க
ஆ
டேய், நீ உங்க கூட உட்கார்ந்து பேசிட்டு வாயா. டேய், அமைதியா இருக்க சொல்றேன்.
எல்லாம் பேசுறவங்க பேசிட்டும்பா.
டேய் டேய் டேய், சைலன்ஸ் போடுறேன்.
ஏன் சைலண்ட் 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 பேசுறவங்க பேசலாம்.
டேய்
டேய் சரி, ஏய் இங்க வாங்க, ஆரம்பிச்சிடலாமா?
ஓ என்ன ஆரம்பிடா.
சரி, எல்லா பங்காளிகளும் வந்துட்டாங்களா பாடுறா.
பங்காளிக்கு ஒரு ரெடியா கைப்பை வச்சு உட்காந்துக்கிறாங்களா?
டேய், பங்காளிகளை ஏன்டா இங்க கூப்பிடுறீங்க?
ஓ சந்தம் காட்டுடா.
டேய் ஒரு திருமணத்திற்கு சொந்தம் பந்த பங்காளிகள்லாம் வருவாங்க.
டேய்
போறாரு பெரிய பங்காளி இவர் தான்.
ஆமா. ஆ சரி, எல்லாம் தாடி மிஸ் எல்லாம் அடிச்சுட்டாங்களா பாடுறா.
எல்லாமே ஐயோ இவரு சரியா அடிக்கானப்பா.
ஆ
டேய், தாடி மீசெல்லாம் ஏன்டா எடுக்க சொல்றீங்க?
ஓ ஏண்டா சந்தம் கரெக்டா கட்டணும்டா.
டேய்
டேய் டேய் டேய் டேய்
ஒரு கல்யாணத்துல போட்டோ எடுக்கும்போது அழகா தெரியும் முகம்.
ஆ
உன்ன மாதிரி திருட மாதிரி இருந்த எப்படா இருக்கு போட்டா? ஆ சரி, ஆரம்பிச்சலாமா?
ஆ ஆரம்பிடா.
ஆஹா அடா பாவி, எங்கடா எங்க ஓம குண்டமே இல்ல?
என்ன ஏய் இது திடீர் கல்யாணம், ஓம குண்டெல்லாம் கிடையாது. இருக்கிற குண்டத்துல இறங்கி அட்ரா.
அப்படியா? ஓம குண்டம் இல்லாதனால அந்த குண்டத்திலே போட்டுன்னு இருக்கிறேன். ஆஹா ஊஹு
ஏய் அடா பாவி, மழை பெய்யுது, வெயில் காயுது, பிச்சு பிச்சுன்னு இருக்கும்.
ஆ அப்படியா?
கொஞ்சம் பக்கமாடி. ஆ ஆ
ஆமா, என்ன பொண்ணு வந்ததுல குஞ்சியா பாத்துருக்கா?
குஞ்சு பார்த்துக்குதுன்னா அந்த பையன் சரியா சட்டி போடலடா.
அடா பாவி, குனிஞ்சே பாத்துனுக்குதுன்ற.
ஓ குஞ்சா குஞ்சு நல்லா தான் காட்டிங்கிறான்.
ஆ ஆமா, இதான் பொண்ணா?
ஆ ரைட் ரைட் ரைட்
அப்படியா? டேய்
தூக்கி காட்டான்.
இதுதான் பொண்ணா?
ஆமா ஏமா கொஞ்சம் நிமித்தி அடிமா, பெரியவர் பாக்குற மாதிரி.
முகத்தை கொஞ்சம் தூக்கி பார்க்க சொல்பா. ஓஹோ, ஏம்பா பொண்ணு அழகா இருக்கு, ஆனா சொம்பு ரொம்ப அடி வாங்கி போய்க்குதுப்பா.
பையா இந்த சொம்பு நல்ல சொம்பு தான், பின்னால் இருக்கிற சொம்பு தான் குமரி வாச்சானுங்க.
ஆ அப்படியா? சரி, ஓகே. ஆஹா ஈஹி ஊஹு ஐயா ஓகே. சீசு ஒன் சீசு ஒன் சீசு ஒன்.
டேய் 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 டேய், தன்னால தொண்ணூத்தி வந்த இங்க வந்து இந்த மறுபடியும் சீசுவான சீசுவான.
ஐயோ ஐயோ
எல்லாம் துண்டத்திலே இருக்கிறான். ஏய், நான் சசிவர்ணன் சசிவர்ணன் சொல்றேன். ஆ ஒட்டி போய் மெடிக்கல் எங்க ஓடி பிடிக்கிறான் பாரு அவன்.
டேய், ஒட்டிக்கார மாட்டாச்சியா நான் இங்க கூப்பிடுறேன்? டேய், திருத்தமா சொல்றேன்.
அதெல்லாம் தான் போ. சரி, ஓகே.
அவனா ஓடி போறானுங்களா?
ஆஹா ஈஹி அவ டேய், அங்க என்ன பேசுறத?
அவன் பீன்ஸ் தேடிக்கிறான் நான் உள்ள.
அப்படியா? சரி, திங்களாயிரமா, செவ்வாயிரமா, புதாயிரமா, வியாழமா, வெள்ளியாயிரமா, பொட்டிக்காரன் மொண்டாட்டி ஆயிரமா, மிருதங்காரன் மொண்டாட்டி ஆயிரமா, மன்னர் பொண்டாட்டி ஆயிரமா, வில்லகாச பொண்டாட்டி ஆயிரமா, அவன் பொண்டாட்டி ஆயிரமா, என் பொண்டாட்டி மட்டும் ஆகக்கூடாதா?
டேய்
நாளைக்கு வேலூர் பக்கம் ஆட்டத்துக்கு போய் ஆயினுமா, முதல் வேஷமே நான் வந்தாயினுமா, ரெண்டாவது வேஷம் வர்றதுக்குள்ள போய் ஜோன் வந்தாயினுமா, பூரா துட்டு வாங்கினு வீட்டுக்கு போயாயினுமா?
டேய் டேய், என்னடா இது?
என்ன டேய் வேற என்ன வச்சு மந்திரம் சொல்லிட்டேன்.
என்னடா மந்திரம் இது? அயனம் அயனமான தட ஒரு மந்திரம். டேய் டேய், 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 வாடா வாடா. என்னடா ஒருத்தன் ஆப்பிரிக்கா
டேய்
நான் சொல்றது மந்திரம்.
வர மாதிரி வந்த?
பையா, வேலூர் பக்கத்துல முந்த நாள் மழை வந்து ஜோன் அடிச்சுத, அப்படியே எழுதி வாங்கி முட்டி அதே நினைச்சியா?
ஆ
ஏய்
ஆனா வந்து நிறுத்தணும்னு மழை தான் வந்தது.
அதே வேண்டாம்.
நீக்கும் பொங்கலோ பொங்கலும் தான் நான் நினைச்சேன்.
ஏய் ஆடாட துட்டு வாங்கி முடியலான்னு பாத்தீங்க.
ஆடிட்டிடலாம்.
ஆ சைலண்ட்.
அங்க இங்க வந்த உடனே பந்தல பார்த்துட்டு, ஏய் இவர் தான் இந்நாட்டு இளவரசர்.
ஏய் ஆமா, இவர் யாரு? இவர் இந்நாட்டு இளவரசர்.
ஆமா
ஐயா உங்க பேர் என்ன பேரு?
எழிலரசன்.
எயிலரசன். அம்மா உங்க பேர் என்ன பேருமா?
எயிலரசிடா.
எயிலரசி.
ஆ
உன் பேர் எயிலரசன், உன் பேர் எயிலரசி.
உண்மைதான்.
உங்க அம்மா பேர் என்ன? ரேசன் அரிசி.
டேய், எங்க அம்மா பேர் காஞ்சனாடா.
ஓ காஞ்சனா.
ஏய், அவங்க அம்மா பேரு காசுனா அட கூடா.
காத்துடா பூவா.
இவன் ஓடியாரான் சாராயம் வாங்கட்டின்னு.
ஆமா.
டேய் ஏற்கனவே ஏய் டேய்
ஓ சைலண்ட்.
சாராயம் குடிச்சு தான் எல்லாம்.
ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில போய் எவ்வளவு பெரிய இதுலயே நடந்துக்கிறது.
ஐம்பத்தி எட்டுடா கணக்கு.
ஐம்பத்தி எட்டு பேர் செத்து போய்க்கிறாங்க.
இன்னும் எத்தனையோ தெரியல.
டேய் ஏன்டா அந்த அந்த வயிற்றுச்சல் வேற கலர்ற
சரி.
ஏன்டா அது வாங்கி நோடியார் சாராயத்துக்கு?
ஒரு அது வந்து ஆரங்கண்ணா
ஆ ஐயா என்ன?
அறிவு ஏழு ரூபா போது முகூர்த்தம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ
மணி எட்டாய் போச்சுடா.
எப்பா எட்டாயி போச்சா? என் பொண்டாட்டி பால் வாங்கி வந்தா. எப்பா நான் பால் வாங்கி
பால் வாங்கிற இடமா இது? ஏய் அந்த
ஏ பையா, பால் வாங்கி வரணும், வாழையால அறுக்கணும், பின்னால தார் ஊத்துறணும், அதாண்ட ஆடு மேய்க்கிறணும், இன்னாண்ட தூக்கி பஸ் ஸ்டாண்டில் சுற்றி கிடக்கணும், அண்ணாண்ட மூட்டை தூக்கிறணும், அண்ணாண்ட சவு தோப்பில் சுத்துறணும், இன்னாண்ட அண்ணாண்ட
சவுக்கு தோப்பு.
ரயில்வே
உப்பு கோலமா விற்கிறணும். தலையெழுத்துறா பாய்ங்க.
ஆமா அம்மா
ஏய் நீ என்ன வேலை செய்யற? உன் வேலை சொல்லியா?
ஏறு ஓட்டுறேன்.
ஏன் வேலை வஸ்தியா?
சிக்கு முடி வாங்குறவனோ
ஹலோ, அவர் யார்? அவரு
இவன் தானே இந்நாட்டு கொட்டவரு.
இங்கெல்லாம் கொட்டு கூட தூக்கி போய் ரோட்டு ஒரு கொட்டு சொல்லு.
டேய் டேய் இந்நாட்டு கொட்டவர்னா இந்நாட்டுக்கே மன்னர் அவர் தான்டா.
அப்படிதான் அவர் சில கேள்விகளை கேட்கணும்.
கேள்றா கேள்றா.
மன்னர், உங்க பேர் என்ன பேரு?
விஜயசேகரன்,
விஜயசேகரன். எந்த ஊரு?
விஜயபுரி நாடு,
விஜயபுரி நாட்டாள கூடிய விஜயசேகரன் மன்னர். உங்களுக்கு எந்த ஊரு?
விஜயபுரி நாடு
யார் அவனுக்கு மன்னர் வேஷம் போட்டிருந்தா?
எந்த கம்யூனிட்டி உனக்கு மந்திர வேஷம் கொடுத்தான்?
யார் மன்னர் வேஷம் கொடுத்தா?
எந்த கம்யூனிட்டி மந்திர வேஷம் கொடுத்தான்? தேவடியா பையா, எந்த கம்யூனிட்டி கொடுத்தான்றா? எந்த கோமான்றா கொடுத்தான்?
டேய் யாரா?
காலா ஓய் ஏ சும்மா சுத்த முடுறோம். ஆடா
டேய்
விடுறா, கதையை வேணாம்.
சரி, மன்னரை சில கேள்விகள் கேட்கணும்.
கேள்றா கேள்றா.
ஐயா மன்னர், மன்னர் என்றதுக்கு அடையாளமா ஆதார் கார்டு இருக்குது உங்க கையில?
அரண்மனையில் இருக்கிறது.
அரண்மனையில வச்சிட்டீங்கன்னு ஆட்டத்துக்கு வர்றீங்க நீங்க.
கோயில் மணி ஆடுறாரா?
திருமணம் அவசர கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா? இந்த ஏரி வேலை அட்டை இருக்குது உனக்கு?
ஏய், அனைத்து மக்களுக்கு ஏறி வேலை
அனைத்து மக்களுக்குமே கொடுக்குறாரு இவர் ஏரி வேலை அட்டை. ஆனா அட்டை இல்லாத அரண்மனை கோயிலுக்கு அந்த பொட்டை.
நேரமாய்க்கொண்டே இருக்கிறது. சீக்கிரமாக மந்திரத்தை சொல்லுங்க.
சரி ஏமா ஆரம்பிச்சிடலாமா?
ஆ பையன் மந்திரத்தை சொல்றேன்.
ஆ ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
பா, அந்த மொய் வைக்கிறவங்க எல்லாம் வச்சிருக்கலாமா?
ஏம்பா யார் யாரு ஏம்பா யார் யார் சாவுக்கு போய் போறவங்களாம் போட்டுருங்க.
அதாவது ஆமா.
சாவுக்கு.
டேய் என்னடா கர்மா, என்னடா உங்களா கூட டேய்.
ஏய்.